கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பிய இறை தூதர்களிலே மிக முக்கியமாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு அறிவிக்கிறார். லைஸ பைனி வ பைனஹு நபியுன், எனக்கும் அவருக்கும் இடையிலே எந்த நபியும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சிறப்பை பற்றி சொல்கின்றார். ஈசாவுக்கும் எனக்கும் மத்தியில் எந்த நபியும் கிடையாது. வ இன்னஹு நாசிலுன், நிச்சயமாக அவர் மீண்டும் இறங்கி வருவார். ஃபஇதா ரஅய்துமூஹு ஃபஅரிஃபு, அவரை பார்க்கும்போது நீங்கள் அவரை அறிந்து கொள்வீர்கள். அவருடைய அடையாளத்தை வைத்து நீங்கள் அவரை அறிந்து கொள்வீர்கள். ரஜுலுன் மர்பூஉன் இலல் ஹும்ரத்தி வல் பயாத், அவருடைய நிறம் சிவப்பிற்கும் வெள்ளைக்கும் இடைப்பட்ட அழகான ஒரு தோற்றம். கான ரஅசுஹு யக்துரு வ இல்லம் யுசிபுஹு பலலுன் ஃபயுகாலு النَّاسُ அலல் யுகாத்திலு النَّاسُ அலல் இஸ்லாம். அவர்களுடைய ரஅஸ் தலை, அதுபோன்று அவர்களுடைய கை இரு வானவர்களுடைய இறக்கைகளில் விரித்து வைக்கப்பட்டவாறு அவர்கள் இறக்கப்படுவார்கள். அவர்கள் வந்து இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்துக்காக வேண்டி மக்களுடன் சேர்ந்து அவர்கள் போர் செய்வார்கள். ஃபயதுக்கு ஸலீப், அவர்கள் சிலுவைகளை எல்லாம் உடைத்தெறிவார்கள். வயக்துலுல் ஹின்சீர், பன்றிகளை எல்லாம் கொல்லுவார்கள். வயதாஉல் ஜிஸ்யா, ஜிஸ்யா என்கிற வரியை விதிப்பார்கள். வயுஹ்லிகுல்லாஹு ஃபீ ஜமானிஹி அல் மிலல குல்லுஹா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய காலத்தில் அனைத்து மில்லத்துகளையும் அனைத்து மதங்களையும் அழித்து விடுவார். இல்லல் இஸ்லாம், இஸ்லாம் என்கிற ஒரு மதம் மட்டுமே அவர்களுக்கு பின்னால் இருக்கும். வயுஹ்லிகுல் மஸீஹ தஜ்ஜால், தஜ்ஜால் என்கிற மிகப்பெரிய கொடூரனை அவர்கள் கொல்லுவார்கள். ஃபயம்குசு ஃபில் அர்தி 40 சனா, 40 வருடங்கள் இந்த பூமியில் மீண்டும் தங்குவார்கள். சும்ம யுத்தவஃபா, பின்பு அவர்கள் மரணிப்பார்கள். ஃபயுஸல்லி அலைஹில் முஸ்லிமூன், அதற்கு பின்னால் முஸ்லிம்கள் அவர்களுடைய ஜனாசாவை தொழ வைப்பார்கள். அபூதாவூத் 3766வது செய்தியாக பதிவு செய்யக்கூடிய இந்த செய்தி. ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அவர்கள் இறங்கக்கூடியது மற்ற பல ஹதீஸ்களும் உண்டு. இதற்கு ஆதாரமாக டமாஸ்கஸினுடைய நகரிலே வெள்ளை மினாராவின் பக்கத்தில் அவர்கள் இறங்கி வருவார்கள் என்கிற ஹதீஸ்கள். அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? அவர்கள் வந்து திரும்ப கிறிஸ்தவ மார்க்கத்தை உயிர்ப்பிப்பார்கள் என்றல்ல, அவர்கள் வந்து அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையிலே அனைத்தையும் செய்வார். இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் எந்த அடிப்படையை முதல் முதலாக சொல்கிறது? நான் ஏற்கனவே சொன்னது அவர்கள் சொன்ன அடிப்படை. யார் சொன்ன அடிப்படை? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் முதல் முறையாக வந்து மக்கள் மன்றத்திலே எடுத்து வைத்த அந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை, நான் அல்ல இறைவன், நான் அல்ல இறைவன், நீங்கள் பின்பற்ற வேண்டிய, நீங்கள் வணங்க வேண்டிய, நீங்கள் இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய படைத்த ரப்புல் ஆலமீன் அவன்தான் இறைவன் என்பதை முதல் முதலாக நிலைநாட்டுவார்கள், நிலைநாட்டுவார்கள். கிறிஸ்தவ மார்க்கம் அவர்கள் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ வருகிறேன், இதோ வருகிறேன் என்கிறார் என்று எல்லா பக்கத்திலும் அலறி துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருவார் இன்ஷா அல்லாஹ். வந்தால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? அவர் எந்த மார்க்கத்தை இந்த உலகத்திலே விட்டு சென்றாரோ, பரிசுத்தமான அந்த தீனுல் இஸ்லாம் என்கிற மார்க்கம், அந்த மார்க்கத்தை அவர் உயிர்ப்பிப்பார். அந்த மார்க்கத்தை அந்த இயேசு கிறிஸ்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் உயிர்ப்பிப்பார் சகோதரர்களே, கண்டிப்பாக. அதற்கு பின்னால் இஸ்லாம் என்கிற மார்க்கத்தின் அடிப்படையிலே இந்த உலகத்திலே அவர்கள் ஆட்சி நடத்துவார்கள் 40 வருட காலம். அவர்கள் அதற்கு பின்னால் இறப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு இது கண்டிப்பாக நடந்தே தீரும். எல்லா பக்கங்களிலும் குழப்பங்கள் பொட்டி புறப்பட்டு மிக கொடுமையான கொடுமையான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அனைத்து பக்கங்களிலும் நசுக்கப்பட்டு கொண்டு நிச்சயமாக அவர்களுக்கு பின்னால் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தொடர்ந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி வரவிருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஏகத்துவத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய, ஏகத்துவத்தின் பால் ஈர்க்கப்படக்கூடிய, ஏகத்துவத்தின் அடிப்படையிலே வாழக்கூடிய நல்லடியார்களாக நம்மை எல்லாம் வாழ வைப்பானாக. அந்த அடிப்படையிலே நம்முடைய மரணத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. நம்மால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரியான சகோதரர்களிடத்திலே சத்தியத்தை கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் மூலம் ஒருவருக்கு நேர்வழி கொடுக்கின்றானோ அந்த மனிதனுக்கு இந்த உலகத்தையும் அதை விட, இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அது மிக பெரியதாக இருக்கும் என்பதையும் விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களாக மாறுங்கள். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.